ஹாய், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம இது ரிலையன்ஸில் போட்டிருந்த ஆஃபர் பீஸ் எல்லாம் பார்க்கலாம். ஆக்சுவலாக 499நாங்க. எல்லா ஜீன்ஸுமே இருக்குது, எல்லா கலரில் இருக்க ஜீன்ஸுமே இருக்குது. ஆனால் சைஸ் வந்து எஸ்ஸு, எம்மு, எக்ஸ்எல் தான் இருக்குது. டபுள் எக்ஸ்எல் கூட இல்லை. 30 சைஸ் வரைக்கும் தான் இருக்குது ஹிப் சைஸு. ஆனால் ஃபஸ்ட் கிளாஸான ஒரு மெட்டீரியல், ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல், அவ்வளோ அழகாக இருந்தது. எல்லா கலர்ஸுமே அவைலபிள். ப்ளூ, டார்க் ப்ளூ, அப்புறம் பிளாக்கு, அப்புறம் இன்னும் 2-3 கலர்ஸ் வச்சுருக்காங்க. ரொம்பவே அழகாக இருந்தது. XL, double XL, double XL இல்லை, எக்ஸ்எல் வரைக்கும் தான் இருக்குது. எம்மு, எஸ்ஸு, எல் இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இந்த பாருங்கள், பிளாக் அண்ட் ப்ளூலாம் இருக்குது. ஒரு மாதிரி கூல் ப்ளூ, அப்புறம் லைட் ஷேட்ஸ் ஆஃப் ப்ளூஸில் எல்லா ப்ளூஸும் இருக்குது. சூப்பராக இருக்குது. அடுத்து வந்து 10 இயர்ஸ் 12 இயர்ஸ் போடுற பிள்ளைங்க போடக்கூடிய பனியன் மட்டும் வச்சுருக்காங்க. இது வந்து 3 பீஸ் 999. 3 பனியன் எடுத்துக்கலாம், 399 ரூபா. எல்லா பனியன்லாம் அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. எல்லா கலர்ஸுமே இருக்குது. இது வந்து 10லேருந்து 12 வயசு பெண் குழந்தைங்க போடலான்னு சொன்னாங்க அந்த அக்கா. இது வந்து 3 பீஸ் 399. இதில் நீங்கள் என்ன சைஸில் வேணாலும் எடுத்துக்கலாம், கலர் மிங்கிள் பண்ணி எடுத்துக்கலாம். 3 பீஸ் 399. இது வந்து ஒரு பீஸ் 399. இது வந்து நல்லா இருக்குது. அதை விட இது காஸ்ட்லியாக இருக்குது. கிளாத்தெல்லாம் நல்லா இருக்குது. அது வந்து க்ரோப் டாப்னு சொல்கிறாங்க. பா நெக்கு, நெக்கு ஷேப்ஸ் வேரி ஆகுது. அது மாதிரி க்ராஸாக ஓவல் ஷேப்பில் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து ஒன் பீஸ் வந்து 299லேயும் இருக்குது, 399லேயும் இருக்குது. We neck, இந்த மாதிரி ரவுண்ட் நெக்ஸு, அப்புறம் பான் மாதிரி க்ராஸாக வி அதெல்லாம் வச்சுருக்காங்க. எல்லா கலர்ஸ்லேயுமே அவைலபிளாக இருக்குது. இதுவும் அப்படி தான், 10லேருந்து 12 வயசு உள்ள குழந்தைங்க போடலாம். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா சுடிதார் வச்சுருந்தாங்க. அதில் பார்த்திங்கன்னா இது அங்காரகா பேட்டர்னு, அப்புறம் வந்து இதுவும் அப்படி தான் 399 இருக்குது. அடுத்து வந்து 299க்கும் இருக்குது. அது வந்து எஸ்ஸு, எல்லு, எம்மு, எக்ஸ்எல் வரைக்கும் தான் வச்சுருக்காங்க. 2XL கிடையாது, எக்ஸ்எல் வரைக்கும் தான் இருக்குது. இது வந்து 499 சொன்னாங்க இந்த சுடிதாரோட ரேட்டு. டாப் மட்டும் 499. அடுத்து பார்த்திங்கன்னா லெக்கின்ஸ் வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே மிங்கிள் ஆகிருக்கு. 399, 299, அதெல்லாம் 299, இது 399. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லெகின்ஸ் வச்சுருக்காங்க. 3 பீஸ் வந்து 699 சொல்கிறாங்க. அதுவுமே XL double XL போட்டுக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸ்ட்ரெச்சபிள் தான் நல்லாயிருக்கும் நாங்கள். கிளாத்துமே அதுவே செம்ம சூப்பராக இருந்தது. மூணு பீஸ் லெகின்ஸ் வந்து 399, 699 சாரி. அடுத்து வந்து இதில் வந்து இதுவுமே நல்லா இருந்துச்சு. 250 தான். இந்த பிங்க்கெல்லாம் 250 நாங்கள். இந்த பிங்க் வந்து 299 சாரி. அடுத்து வந்து இது வந்து 399. இந்த பிங்கிஷ் எல்லாம் 399. செம்ம க்யூட்டாக இருந்தது 399க்கு. அடுத்து பார்த்திங்கன்னா எல்லோ ஷேட்ஸ் வச்சுருக்காங்க. இதுவும் அப்படி தான், 299 இருக்குது, 399 இருக்குது. கிளாத் நல்ல குவாலிட்டியாக இருக்குது. டிசைன்ஸுமே அது மாதிரி சூப்பராக இருக்குது, ரிச்சாக இருக்குது. சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Bye bye.